நடிகர் Ajith நடிப்பில் உருவாகியுள்ள குட் பேட் அக்லி திரைப்படம் வரும் பத்தாம் தேதி திரைக்கு வர இருக்கிறது. இதனிடையே துபாய் மற்றும் ஐரோப்பாவிலும் கார் ரேஸிலும் கலக்கி வருகிறார் Ajith. சமீபத்தில் இத்தாலியில் நடந்த கார் ரேஸில் அவரது அணி மூன்றாம் இடம் பிடித்து சாதனை படைத்தது. இதற்கு திரை பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள் என பலரும் பாராட்டு தெரிவித்தனர். அவரது ரசிகர்களும் குதூகலம் அடைந்தனர். இந்நிலையில் தற்போது அஜித்தின் புதிய வீடியோ ஒன்று வெளியானதை பார்த்து Ajith ரசிகர்கள் செம ஹாப்பியாக உள்ளனர். ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் உருவாகியுள்ள குட் பேட் அக்லி திரைப்படம் வரும் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகிறது. இப்படத்தை காண ரசிகர்களும் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். இப்படத்தில் Ajith பல கெட்டப்களில் இருப்பது போன்ற டீசர் வெளியாகி வரவேற்பை பெற்றது. இப்படம் ஆயிரத்தி ஐநூறு திரையரங்குகளில் வெளியிட படக்குழு திட்டமிருப்பதாக அண்மையில் செய்திகள் வெளிவந்தன. மேலும் படம் ஆயிரம் கோடி வசூலை அள்ளுமா என்கிற கேள்விக்குறியும் எழுந்துள்ளது. நடிகர் அஜித்தின் அடுத்தடுத்த படங்கள் குறித்த அப்டேட்டுகள் இன்னும் வெளிவராத சூழலில் அவர் தனக்கு பிடித்த கார் பந்தயங்களிலும் கலந்து கொண்டு கலக்கி வருகிறார். கடந்த மாதம் துபாயில் நடந்த கார் பந்தயத்தில் கலந்து கொண்ட அவரது டீம் மூன்றாம் இடத்தை பிடித்து இந்தியாவிற்கு பெருமை சேர்த்தது. இதற்கு பிரதமர் மோடியும் வாழ்த்து தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து தமிழக முதல்வரும் வாழ்த்து தெரிவித்திருந்தார். அப்போது பேசிய Ajith, முதலில் எனது குடும்பத்திற்கு நன்றி சொல்ல வேண்டும். அவர்கள் இல்லை என்றால் நான் இந்த போட்டியில் பங்கேற்க வாய்ப்பில்லை. உங்களது இலக்கை நோக்கி செல்லுங்கள் என ரசிகர்களுக்கும் அட்வைஸ் செய்திருந்தார். அப்போது அவரது மனைவி ஷாலினி, மகன் Aadvik மற்றும் மகளுடன் இருக்கும் புகைப்படம் வீடியோக்கள் வெளியானது. இந்நிலையில் தற்போது அஜித்தை போன்று அவரது மகன் ஆத்விக்கும் கால்பந்து, ஓட்டப்பந்தயம் உள்ளிட்ட போட்டிகளில் பங்கேற்று ரசிகர்களை வியக்க வைத்து வருகிறார். சமீபத்தில் அவர் படிக்கும் பள்ளியில் நடந்த ஓட்டப்பந்தயத்தில் முதலிடம் பிடித்து தங்கப்பதக்கத்தை வென்றார். ஆனால் இப்போது Aadvik செய்திருக்கும் சம்பவம் சாதாரணமானது கிடையாது. அவரும் இப்போது கார் ரேஸிற்கு தயாராகிவிட்டார். புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்ற கதையைப் போல ஆத்விக்கும் மிகாகா கோர்ட்டின் ஓடுதளத்தில் Ajith ஆத்விக்கிற்கு கார் ஓட்டுவது குறித்த பயிற்சி அளித்திருக்கிறார். தந்தை சொல்லை தட்டாமல் Aadvik அதிவேகத்தில் செல்லும் வீடியோ வெளியாகி இருக்கிறது. இதனை ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். அஜித்திற்கு கார் ரேஸ் உயிர் என்றால் ஆத்விக்கும் வருங்காலத்தில் மிகப்பெரிய ரேஸாக வருவார் போல என தற்போது அஜித்குமாரின் ரசிகர்கள் கமெண்ட் அடித்து வருகின்றனர்.